பொதுவாகவே எல்லோருமே பிரதோஷ காலத்தில் சிவபெருமானின் வழிபாட்டை மட்டும்தான் செய்வார்கள். அதே பிரதோஷ காலத்தில் இந்த ஒரு நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை மட்டும் சொல்லி பாருங்கள். தீராத கடன்கள் அனைத்தும் தீரும், மனதில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும், குடும்ப பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். பலருமே அறியாத பிரதோஷ காலத்தில் சொல்ல வேண்டிய நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இன்றைய நாள் பிரதோஷ காலத்தில் இந்த மந்திரத்தை ஒரு முறை கட்டாயம் சொல்லிவிடுங்கள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கடுமையான கஷ்டங்களுக்கு அன்றே ஒரு விடிவு காலம் கிடைக்க வேண்டும் என்றால் பிரதோஷ நேரத்தில் நரசிம்மரின் வழிபாடு செய்வதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. நரசிம்மருக்கு நாளை என்ற வார்த்தையே கிடையாது. இப்போதே நீங்கள் கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம்தான் நரசிம்ம பெருமான். ஏனென்றால் நரசிம்மர் அவதாரமே ஒரு நொடி பொழுதில் இந்த பூமியில் நிகழ்ந்தது. பிரகல்லாதன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்த கடவுள் நரசிம்ம பெருமான். நரசிம்மமூர்த்தி பார்ப்பதற்கு உக்கிரமாக இருந்தாலும் குழந்தை உள்ளம் கொண்டவர். இவரை பிரதோஷ காலத்தில் நாம் வழிபாடு செய்ய நமது கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் நொடி பொழுதில் தீர்க்க வல்லவர். நரசிம்ம பெருமானின் வழிபாட்டை கோவிலுக்கு சென்றும் செய்யலாம், வீட்டில் இருந்தபடியேவும் செய்யலாம். நரசிம்மரை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் நம்முடைய மனதில் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இருக்கக்கூடாது. அவருக்கு உகந்ததான நெய்வேத்தியம் பானகம். நீர்மோர் பானகம் தயார் செய்து நரசிம்மருக்கு நைவேத்தியம் வைத்து நரசிம்ம பெருமானின் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு ஒரு சிறிய கப்பில் அந்த பானகத்தை ஊற்றி பிரசாதமாகவும் கொடுக்கலாம். கோபமாக இருந்த நரசிம்மமூர்த்தியை சாந்தப்படுத்தியதே இந்த பானகம்தான் என்று நமது புராணங்கள் சொல்கின்றன. கொஞ்சம் குளிர்ந்த தண்ணீரில் வெல்லம், சுக்குத்தூள், எலுமிச்சப்பழச்சாறு, ஏலக்காய் பொடி போட்டு நன்றாக கலந்தால் வாசம் மிகுந்த பானகம் தயாராகிவிடும். இதை கொஞ்சம் கூடுதலான அளவில் செய்து கோவிலுக்கு கொண்டு போய் பக்தர்களுக்கு உங்கள் கையாலேயே இந்த பானகத்தை விநியோகம் செய்ய அந்த பாபங்கள் அனைத்துமே அங்கேயே கரைந்துவிடும். இன்று தை மாதத்தின் பிரதோஷம் திங்கட்கிழமை வந்திருக்கின்றது. இந்த நாளில் மாலை நான்கரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்குள் இருக்கக்கூடிய நேரத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் நரசிம்மமூர்த்தி கோவில் இருந்தால் அந்த கோவிலுக்கு சென்று இந்த பானகத்தை பக்தர்களுக்கு தானமாக கொடுங்கள். ஒருவேளை வாய்ப்பே இல்லை, நரசிம்மமூர்த்தி கோவில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை, எங்களால் நரசிம்மரை தரிசனம் செய்ய முடியாது என்றால் இதே பானகத்தை தயார் செய்து சிவபெருமானின் கோவிலுக்கு எடுத்துச் சென்று அங்கும் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். எந்த ஒரு தவறும் கிடையாது. பானகத்தை கொடுக்கும் பொழுது நரசிம்மமூர்த்தியே எங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் போக்குவாயாக என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதே போல எந்த ஒரு கோவிலுக்குமே செல்ல முடியாத பட்சத்தில் வீதியில் காய்கறிகள் விற்பவர்கள், செருப்பு தைப்பவர்கள், பழங்கள் விற்பவர்கள் என்று வெளியில் உழைக்கக்கூடிய உழைப்பாளிகளுக்கு உங்கள் கையால் இந்த பானகத்தையும் தானமாக கொடுக்கலாம். இதனால் கடன் குறையும். வெயிலில் கஷ்டப்பட்டு வேலை செய்பவர்கள் குளிர்ந்த பானகத்தை குடித்துவிட்டு மனதார வாழ்த்தும் பொழுது உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் இடம் தெரியாமல் போகிவிடும். அதன் பிற்பாடு வீட்டின் பூஜை அறையிலேயே ஒரு விளக்கேற்றி இதே பிரதோஷ காலத்தில் இந்த ஒரு நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை ஒரு முறை மட்டும் சொல்லுங்கள். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாம்யஹம். இந்த நரசிம்ம பெருமானின் ஸ்லோகத்தின் அர்த்தம் என்னவென்றால், கோபம், வீரம், பிரகாசம் கொண்ட மகாவிஷ்ணுவின் அவதாரமான நரசிம்ம பெருமானே, எல்லா திசைகளையும் பார்த்து கொண்டிருக்கும் உன்னிடமிருந்து தவறு செய்பவர்கள் என்று யாராக இருந்தாலும் தப்பிக்கவே முடியாது. எதிரிகளுக்கு பயத்தையும் மரணத்திற்கே மரணத்தையும் காட்டி எல்லாமும் நீயாக இருக்கின்றாய், உன்னை மனமாற வணங்குகின்றேன் என்பதுதான் இதன் அர்த்தம். இன்றைய நாள் பிரதோஷ காலத்தில் ஒரே ஒரு முறை இந்த நரசிம்ம பெருமானின் மந்திரத்தை சொல்லி அதே போல பானகத்தை முடிந்தவர்களுக்கு தானமாக மட்டும் கொடுத்து பாருங்கள். தீராத கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். மனதில் இருக்கும் கஷ்டங்களும் பாரங்களும் நீங்கும். குடும்பத்தில் இருக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் ஒரு தீர்வுக்கு வந்துவிடும். அனைவரும் இன்று கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.